ஜெயகாந்தன் அவருடைய ஒரு கலை இலக்கியவாதியின் அனுபவங்கள் என்கிற நூலில் அவர் தமிழ் மொழி பற்றி மிக சிறப்பான ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருப்பார். அதில் அவர் சொல்லக்கூடிய செய்தி, முக்கியமான செய்தி, இந்த ஜெயகாந்தனுக்கு எனக்கு தமிழ் கற்பித்த, படைப்பிலக்கியத்தை கற்பித்த ஆசான்களில் ஒருவர் தமிழ் ஒளி. அவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் ஒளியை பிரித்து பார்க்கவில்லை. எனக்கு இலக்கியம் கற்பித்த, மொழி கற்பித்த ஆசான் என்று சொன்னால் அது கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி என்றால் அது தமிழ் ஒளி, கம்யூனிஸ்ட் கட்சி என்றால் அது ஜீவா என்று ஜெயகாந்தனே அந்த கட்டுரையில் ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருப்பார். அப்படி ஜெயகாந்தன் என்ற மிக முக்கியமான காலத்தால் வாழ்கிற இன்னொரு படைப்பாளிக்கு இலக்கியத்தை பற்றி, மொழியை பற்றி கற்பித்த ஆசான்களில் ஒருவர் என்று அந்த சொல்லுகிற போதே தமிழ் மொழியினுடைய அறிவினுடைய விசாலம் நமக்கு தெரியும். மன்னவா உன் வாசலில் எத்தனையோ பேர் காத்திருந்தார்கள் உன் மொழியை கேட்க என்று ஏ.எல். நாராயணன் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ் சினிமாவுடைய பிரபலமான திரைப்பட வசனகர்த்தா.
இங்கதான் இருந்தார், இங்கதான் இருந்தார்.
அந்த ஏ.எல். நாராயணன் அவருக்கும் மொழியினுடைய பரப்பையும் தமிழ் இலக்கியத்தினுடைய தொடக்கத்தையும் அறிமுகத்தையும் செய்து வைத்தவர் தமிழ் ஒளி. சமநீதி என்கிற ஒரு ஏடு 1965 வாக்கில் அவர் மறைவுக்கு பிறகு அந்த சமநீதி இதழில் ஒரு சிறப்பு மாதம் வெளியிடுகிறார்கள். அதில் ஏ.எல். நாராயணன் அவர் நீண்ட கட்டுரை அது சொல்கிறார். எனக்கு எப்படி ஜெயகாந்தன் சொன்னாரோ அப்படி அவரும் எனக்கு தமிழ் இலக்கியத்தை அடையாளப்படுத்திய, அறிமுகம் செய்த மன்னவா உன் வாசலில் எத்தனையோ பேர் காத்திருந்தார்கள் என்று அந்த அவருடைய சந்த நடையில் அந்த நீண்ட கவிதை என்பது, அந்த கட்டுரை என்பது புரிந்து கொண்டே இருக்கும். இப்படியான ஒரு பெரிய ஒரு விசாலமான ஒரு படைப்பாளி. அந்த படைப்பாளியுடைய காத்திருப்பை பற்றி தலைவர் அவர்கள் சொன்னார்கள். இந்திரனை பற்றி அவருக்கான பார்வை என்னவாக இருந்தது? சென்னை பல்கலைக்கழகத்தில் 2007ஆம் ஆண்டு கவிஞர் சிவத்தம்பி முன்னிலைப்படுத்தி அவரை வரவழைத்து தொல்காப்பியமும் கவிதையும் எங்கு என்று ஒரு வாரம் ஒரு பயிலரங்கத்தை நடத்தினார்கள். டாக்டர் அரசு, பேராசிரியர் அரசு அவர்கள் ஒரு வாரம் தொல்காப்பியமும் தமிழும் என்ற சிவத்தம்பி வைத்து ஒரு பயிலரங்கை முன்னெடுத்தார்கள். அந்த பயிலரங்கத்தில் தொல்காப்பியத்தினுடைய திசை வழி என்ன, தொல்காப்பியத்தினுடைய சிந்தனை வீச்சு என்ன, தொல்காப்பியனுடைய பார்வை என்ன என்று அவர் முதல் 1-2 வகுப்பில் அவர் கேள்வி எழுப்புகிறார். அவர் வடமொழியை மீறிய ஒரு படைப்பாளியா? அப்படி என்றால் வடமொழியை மீறிய ஒரு அசலான ஒரு இலக்கண புலவர், இலக்கிய படைப்பாளி என்கிற போது அவருக்கான தொல்காப்பியனுடைய அந்த சமூக அந்த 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 பார்வை, இலக்கிய பார்வையினுடைய அடிப்படை எது என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். எப்ப? 2007. ஆனால் சிவத்தம்பி இதனுடைய காலத்திற்கு 47 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தொல்காப்பியரை பற்றி மிக சிறப்பான ஆய்வை நிகழ்த்தி தொல்காப்பியர் ஐந்திரம் என்கிற தமிழ் சிந்தனை மரபை பின்பற்றிய ஒரு படைப்பாளி, ஒரு இலக்கண படைப்பாளி என்று அவர் நிறுவுகிறார். கவிஞர் தமிழ் ஒளி நிறுவுகிறார். வடமொழிக்கு மாற்றாக, வேத பார்வைக்கு மாற்றாக தமிழினுடைய இயற்கை சார்ந்த, தமிழ் இயற்கவியல் சார்ந்த அந்த பார்வையை ஐந்திரம் என்ற இலக்கிய கோட்பாட்டின் வழியாக, பார்வை வழியாக வெளிப்படுத்திய ஒரு படைப்பாளி என்று சிவத்தம்பி பெரிய ஒரு, அவர் இங்கிலாந்து சென்று தமிழ் இலக்கியத்தில் பட்டம் வாங்கிய ஒரு மாபெரும் ஒரு படைப்பாளி. அந்த படைப்பாளிக்கே தெரியவில்லை. தமிழ் மொழி பற்றி அவர் பெரிதாக அறிந்திருக்கவில்லை. அவர் தொல்காப்பியத்தை பற்றி அவர் புதிதாக ஆய்வு செய்வதைப் போல சொல்கிற செய்திக்கு 47 ஆண்டுக்கு முன்பாகவே கவிஞர் தமிழ் ஒளி இத்தகைய பார்வை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று நாம் படிக்கிற போது, தமிழ் மொழியை அறிகிற போது அவருடைய இலக்கிய பார்வை, அவருடைய வாசக பரப்பு, அவருடைய ஆய்வை நாம் மிக ஒரு ஆச்சரியத்தோடு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி, அவருடைய படைப்பினுடைய வீச்சை, ஆய்வினுடைய வீச்சை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் தமிழர் சமுதாயம் என்கிற அவருடைய நூலை நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும்.
தமிழர் சமுதாயம் என்கிற அந்த ஆய்வு கட்டுரையில் தலைவர் சொன்னதைப் போல அந்த திருக்குறளை பற்றி, திருவள்ளுவரை பற்றி, பரிமேல் அழகரை பற்றி, இந்திரனை பற்றி, சமஸ்கிருதத்தை பற்றி, சமஸ்கிருதம் எப்படி மலையாளம் எப்படி தமிழிலிருந்து பிரிந்து சென்று அது மலையாளமாக மாறியது என்கிற விஷயத்தை பற்றி மிக தெளிவாக இந்த நூலில் அவர் வழங்கியிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞர் மட்டுமல்ல, அவர் கவிஞர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த தமிழினுடைய ஒரு இலக்கிய கோட்பாட்டினுடைய அடிப்படையில், இயங்கியல் கோட்பாட்டினுடைய அடிப்படையில் அவருடைய ஆய்வு பார்வை முன்வைத்த ஒரு பெரிய ஒரு ஆய்வு அறிஞர். டாக்டர் மூவா பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல தமிழ் இலக்கிய வரலாறு பற்றி எழுதும் போது தமிழ் மொழியை பற்றி சில பதிவு அவர் எழுதி வச்சுக்கிறார். தமிழ் மொழியை தமிழ் உலகிற்கு மிக சிறப்பான முறையில் அறிமுகம் செய்த ஆய்வாளர்கள் ஒருவர் நம்முடைய மூவா. அவர் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாற்றில் தமிழ் மொழியினுடைய மிகச் சிறந்த அந்த இலக்கிய அந்த பங்களிப்பை அவர் மறக்காமல் அதை செய்கிற போது இப்படிப்பட்ட தமிழினுடைய இலக்கிய வரலாற்றை எழுதிய மூவா போன்ற ஆய்வாளர்கள், பேராசிரியர், படைப்பாளர்களுடைய பார்வையில் இருந்தெல்லாம் விலகாத ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆய்வாளர் மட்டுமில்லை, கமில் சோலபில் கேள்விப்பட்டிருப்பீங்க, செக்கோஸ்லோவாக்கியனுடைய ஒரு தமிழ் அறிஞர். அவர் அங்கிருந்து கொண்டே தமிழ் மொழி அவர் அறிகிறார், கேள்விப்படுகிறார். தமிழ் மொழியும் அந்த கமில் சோபலை அவர் கேள்விப்படுகிறார். அவர் தொகுத்த தமிழ் இலக்கிய வரலாற்று என்கிற நூலிலும் கூட, அது ஆங்கிலம் எழுதப்பட்ட நூல், அதிலேயும் கூட அவர் ஞாபகமாக தமிழனுடைய இலக்கிய பங்களிப்பை அவர் சுட்டி காட்டுகிறார். சிற்பியினுடைய புதிய தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூல் ஒரு 3 பாகம் வந்தது. நானும் புரட்டி பார்த்தேன், எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் தமிழ் மொழியை சொன்னாரா என்ன ஞாபகம் இல்லை. இன்னைக்கு போய் அதை பார்க்கணும், சொன்னாரான்னு பார்க்கணும். ஆனாலும் மூவா மறக்காமல் தமிழ் இலக்கிய வரலாறு என்று தொகுக்கப்படுகிற போது அதில் பாரதியை போல, பாரதிதாசனை போல தமிழ் ஒலிக்கும் மிகச் சிறந்த ஒரு பங்களிப்பு இருந்தது என்பதை ஆய்வு ரீதியாக அவர் முன்வைத்து அவர் பேசியிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நானும் திரைப்பட பாடலாசிரியர். இன்னொரு திரைப்பட பாடலாசிரியர் வந்திருக்காரு. ஆமா, இங்க கவியரங்கம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது. நேற்று இரவு தான் நான் அழைப்புதல் பார்த்தேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அமைப்புக்கு வந்து. நான் தலைப்பு வந்து கைம்பெண்ணுக்கு பஞ்சமில்லை.
காலகாலமாக கைம்பெண்ணுக்கு பஞ்சமில்லை. அன்று போர்க்களத்தின் வீர மரணங்களால் வீட்டுக்கு வீடு வெள்ளை சீலக்காரிகள், பூப்படை முன்னமே பூத்துறந்த புண்ணியவதிகள், திலகம் வைத்த நெற்றியில் திருநீறு நிறைத்த தியாகிகள். காலம் காலமாக கைம்பெண்ணுக்கு பஞ்சமில்லை. அன்று போர்க்களத்தின் வீர மரணங்களால் வீட்டுக்கு வீடு வெள்ளை சீலக்காரிகள், பூப்படை முன்னமே பூ துறந்த புண்ணியவதிகள், திலகம் வைத்த நெற்றியில் திருநீர் நிறைத்த தியாகிகள். இன்றோ புது புது போதை களத்திலே போய் சேரும் ஆண்களால் பாட்டி வாழ்ந்த வாழ்வை மாற்றி வாழ முயன்றும் விருப்ப உடையில் வீடு கடந்து தகப்பனுமானவளால் உழைத்து உழைத்து வாழ்ந்து காட்டும் கைம்பெண்களின் எண்ணம் மாறிய போதும் கைம்பெண்களின் எண்ணிக்கை மாறவில்லை. எண்ணம் மாறிய போதும் கைம்பெண்களின் எண்ணிக்கை மாறவில்லை. மன்னராட்சியும் மக்களாட்சியும் கைம்பெண்களை உருவாக்குவதை கைவிடவே இல்லை. வாய்ப்புக்கு நன்றி.